கடலூர் டிவி நேர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நான் உங்கள் டிஜி சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா நான் எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல விஷயம் நடக்கலைங்க ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாவது என்னோடய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்புன்னு ஒரு காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கப்போகுது அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எப்போமே வந்து வருட கோள்களான சனி பகவான் ராகுபகவான் கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பை பயிற்சி ஆகிறதுங்கிறது இயல்பு ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது முப்பது வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும் என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுத்துற போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு பார்த்தீங்களா ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னென்னா சனி பகவான் மற்றும் ராகேது பகவான் அதே போல் வந்து குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறாங்க சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் இருபத்தொம்போதில் கும்பத்திலேருந்து காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு ட்ராவல் பண்ணுறாரு இப்போ பதினொன்றாம் இடத்துல உட்காந்து கிட்டத்தட்ட வேற ஆட்டி படைத்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல விரைஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் காலபிருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம் விரயஸ்தானத்தில் போகிறார் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமதுடைய சனி பகவான் கொடுக்கார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் பதினாலாம் தேதி வந்து பயிற்சியாளர் ரிஷபராசிலேருந்து மிதனராசிக்குள்ள பயிற்சியாளர் இந்த ராகவேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ராகு கேது பகவான் என்ன பண்ணுறாங்க பன்னெண்டில் இருக்க ராகு பதினொன்றுக்கு வராது ஆறில் இருக்க கேது அஞ்சுக்கு வராரு அதாவது காலபுருஷன் ராசிக்கு ஆறு அஞ்சுன்னு சொல்லியிருக்கேன் உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பும் மாறும் அப்படி மாற்றங்கள் நிகழும்பொழுது ஏன்னா ஒரு ரெண்டு கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில் மா ஒரு ஏற்றமும் இருக்கும் சில இறக்கமும் இருக்கும் அப்போ மூணு கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ரெண்டு கிரகங்களும் பயிற்சி ஆகிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் யாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் தோத்துட்டேன் என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகளே இந்த மூன்று கிரகங்களும் கொடுக்க போகிறேன் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் அதே போல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் ஸோ அப்போ பிரித்து கொடுக்க போகிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பன்னெண்டு ராசி நேர்களுக்குமே ஒரு என்ன சொல்லணும் அவள் அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம் நீ இவ்வளோ ரூபா வச்சுக்கோ நீ இவ்வளோ ரூபா யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை இந்த வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம் உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக தடைகள் விலக போகுது பொருளாதாரம் நல்லா புழக்கம் இருக்கும் பணப் புழக்கம் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் பொருளா மக்களுக்கு வந்து இருக்காது என்கிட்டையும் ஓரளவுக்கு இருக்கு எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் வந்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் காலபிருஷ்ண ராசிக்கு பன்னெண்டு மீன ராசிக்கு சனி பகவான் வரதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு அதாவது கடல் அந்த பக்கம் கொஞ்சம் கொண்டுச்சு அப்படின்னு சொல்லி சில ஏரியாக்களில் கடல் சீற்றங்கள் உண்டு அந்த மலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில ஏரியாலாம் ரொம்ப பாதிக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை சம்மந்தப்பட்ட அதே போல் வந்து நகரங்களில் கொஞ்சம் மலைகளால் சில பாதிப்புகள் கடல் சார்ந்த பகுதிகளில் கடல் கொஞ்சம் பாதிப்புகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம் ஸோ அதுக்கடுத்தப்படியாத உலகியல் ரீதியாக இன்னும் ஒரு பெரிய மாற்றம் யாரெல்லாம் சினித்துறையில் சின்னத்திரை திரை பெரிய திரை யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணும்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்க நம்மளுடைய நேர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த ராகு பகவான் பதினொன்றில் வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்க போகிறார் அப்போ சினி ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார் அதான் விஷயம் நான் சும்மா உட்காந்தேன் வீட்டில் உட்காந்தேன் என்னை தேடி வந்து க கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது உங்களுக்கு திறமை இருந்தால் உறுதியாக சினிப்பில் உள்ள அத்தனை பேருமே திறமை உள்ளவர்கள் தன்னுடைய முழு திறமையை வெளியே கொண்டு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் சாதித்தேன்னு சொல்லி எண்டா பாயிண்டில் பேட்டி கொடுக்குற அளவுக்கு கிரகங்களுடைய இயக்கம் இருக்க போகிறது அதே போல் இன்னும் சில மாற்றங்கள் உண்டு நம்ம அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஏற்பட போது அரசியலில் புதிதாக உருவாகின்ற நம்மளுடைய அரசியல்வாதிகள் அதே போல் தன்னுடைய திறமையை நான் காட்டுவேன்னு சொல்லி தயிரமாக இறங்கியிருக்க சில நடிகர்கள் அரசியல்வாதிகள் எல்லாருமே சிறப்பான ஒரு பதவிக்கு போவாங்க அவங்களுடைய திறமை வெளியே கொண்டு வரப்படும் நடிகர்கள் ஆல்ரெடி திறமையை கொண்டு வருவாங்க அதே போல் அரசியல்வாதிகளில் சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டப்படுவார்கள் யாரெல்லாம் நம்ம தவறு செய்கிறது வெளியே தெரியல நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி அரசியலில் சில தவறுகளை மக்களுக்கு தெரியாதவாறு செஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் யார் யார் அதிகமாக தவறு செய்கிறா அவங்களுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறதை சனி பகவான் உறுதியாக இந்த வருடத்தில் சுட்டி காட்ட போகிறாரு தவறுகள் செய்கிற அனைவருக்குமே இந்த வருடம் ஒரு பாதிப்பையும் மேலும் சோதனையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம் அதுக்கடுத்தபடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய பன்னெண்டு ராசினர்களில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்ப்போம் வாங்க கணவன் மனைவி பிரச்சனை விலக பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர தவறான உறவிலிருந்து விடுபட செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட செய்தவர்களுக்கே திருப்பிவிட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண கொடுத்த பணம் திரும்பி வர புதையல் எடுக்க அரசியலில் முன்னேற்றம் காண கேரள முறையில் பிரசன்னம் பரிகாரம் பூஜைகள் மூலமாக நூறு சதவீதம் தீர்வு காண உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் அவர்களை அன்பான மகர ராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன முன்னேற்றமான சூழ்நிலைகள் உண்டு மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டூ இருபத்தி நாலு எண்ட் ஆஃப் பாயிண்ட் டூ இயர்ஸில் என்னென்ன சின்ன சின்ன தாக்கங்கள் இருந்திருக்கும் அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம் மகர ராசிக்காரங்களுக்கு சுற்றி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்பு வட்டாரம் எப்பயுமே இருக்கும் அவங்க மகர ராசிக்காரங்க நீங்கள் சொன்னால் மட்டும் உடனே உங்களுடைய நண்பர்கள் ஏற்றுக்கொள்வாங்க உங்களை ஒரு நட்பின் ரீதியாகவும் சரி உறவுகள் ரீதியாகவும் சரி அதிகமான நபர்கள் பயன்படுத்திக்கிறாங்க கூட சொல்லலாம் ஏன்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்காக எப்போயுமே விட்டு கொடுத்து போகிற ஆக்டிவ் உள்ளவங்க காலபுருஷன் ராசிக்கு உங்கள் ராசி வந்து பத்தாம் இடமாக வருது மற்றவங்களுடைய கர்மா மற்றவங்களுக்கு பிரச்சனை மற்றவங்களுடைய கவலை மற்றவங்களுடைய உணர்வுகளை நீங்கள் அதிகமாக புரிஞ்சுக்கிறனால தான் உங்களை சுற்றி எப்பவுமே நட்பு வட்டாரம் இருக்குது அதான் உண்மை அந்த நட்பு வட்டாரமானது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துச்சா அல்லது சிலவே சுயநலமாக பயன்படுத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் உங்களை சுயநலமாக தான் பயன்படுத்தியிருப்பாங்க நாற்பது சதவீதம் உங்களுக்குரிய அங்கீகாரமான நட்பு இருக்கும் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அறுபது சதவீதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய நண்பர்களில் உங்களுடைய உறவுகளை நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் ஓ நம்மளை இவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளை உசத்தி அதாவது என்ன சொல்லணும் உசுப்பேற்றி உசுப்பேற்றி நம்மளுடைய தே அவங்களுடைய தேவைகளை நம்ம மூலமாக பயன்படுத்திக்கிட்டாங்கிறத நீங்கள் உணர்ந்துருக்க வாய்ப்பு இருக்குது ஸோ மேபி உணர்ந்துட்டீங்களா இல்லை இனிமே தான் போகிறீங்களாங்கிறத நீங்கள் கருத்துக்களாக சொல்லலாம் ஓகேவா ஸோ இப்படி இயல்பாகவே உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் உண்டு ஆனால் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட உண்டு அந்த குணத்தை வந்து உங்க கூட இருக்கவங்க புரிஞ்சுருப்பாங்க நீங்கள் எந்த அளவுக்கு உண்மையான அன்பு வைக்கிறீங்களோ அளவுக்கு உண்மையான பாசம் வைக்கிறீங்களோ உங்களை மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு நீங்கள் உணவுபூர்வம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுனி உங்களுக்கு தூக்கம் வராது நம்மளை துரோகம் பண்ணிட்டாடா இவனுக்கு ஏன் நம்ம துரோகம் பண்ணணும்னு அவன் நினைக்கணுங்கிற மாதிரி நீங்கள் ஒரு செயல் செய்யறதுக்காக பலவிதமான முயற்சி எடுக்கிறதுல உங்களை மாதிரி வேகமானவங்க யாருமே இருக்க முடியாது அப்படியே உட்காந்து இந்த ஆமை வந்து தண்ணிக்குள்ளே கடந்த இப்போ இருக்கும் முதல்ல ஆமெலாம் த கூட சொல்லலாம் முதல்ல தானே உங்களுடைய ராசி ராசியோட கிர மிருகம் அப்போ முதல்ல எப்படி வந்து தண்ணிக்குள்ளே அப்படியே இருந்து திடீர்னு ஒரு அட்டாக் பண்ணுமோ அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு அட்டாக் கொடுத்துருப்பீங்க ஸோ அது வந்து உங்களுடைய லக்னாதிபதி எந்த அளவுக்கு வலுவாக இருந்தாலோ அது கட்டாயமாக உங்களுடைய செயல்பாடில் செயல்படுத்தியிருப்பீங்கிறது கருத்து ஸோ சில பேருக்கு வந்து லக்னாதிபதி வந்து வலு இழந்துருந்தாங்கன்னா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்பாங்க ஆனால் செயல்படுத்த முடியாது இவன் நம்மளை அப்படி பண்ணிட்டான்டா இவன் நம்மளை எப்படி கஷ்டப்படுத்திட்டா இவனை தான் செய்யணும் செய்யணும்னு கூட நினச்சிக்கிட்டே இருந்திருக்கலாம் செயல்படுத்த முடியாமல் கூட போயிருக்கலாம் இதுதான் கிரகத்துடைய செயல்பாடு ஸோ அப்படிப்பட்ட தன்மை கொண்ட உங்களுக்கு கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு இந்த ரெண்டரை வருடங்களில் என்னென்ன தாக்கங்கள்லாம் ஃபஸ்ட்டு இருந்துருக்கு ஷார்ட்டாக பார்த்துருவோம் ஸோ அதுக்கப்புறம் இயல்பாகவே உங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குரிய விஷயங்களை பார்க்கலாம் இந்த ரெண்டரை வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பல இடங்களில் மனசளவில் கஷ்டப்பட்டுருப்பீங்க ஒரு பொருளாதார விஷயங்களையும் சரி மதிப்புக்குரிய விஷயங்களையும் சரி உங்களை ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணியிருப்பாங்க நீங்கள் ஒவ்வொரு செயல்பாடுகள்லையுமே உணவுப்பூர்வமாக நீங்கள் செஞ்சாலும் அதை புரிந்து கொள்ளாமல் உங்களை கஷ்டப்படுத்துகிற நபர்கள் தான் அதிகமாக வந்திருப்பாங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேரேஜ் முடிஞ்சு பல போராட்டங்கள் வந்திருக்கும் செகண்ட் மேரேஜ் முடிஞ்சுமே பல போராட்டங்கள் நடந்திருக்கும் ஸோ ரெண்டு மேரேஜ் முடித்து நிம்மதி இல்லடா சொல்லி மகர ராசிக்காரங்கள பல பேர் சொல்ல வாய்ப்பு உண்டு சில பேர் வந்து திருமணமே முடியலைங்க சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஸோ அளவுக்கு கிரகங்களுடைய தாக்கம் இருந்திருக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது உங்கள் கூட வேலை பார்க்குற உங்களை விட வயது மூத்தவர்கள் உங்களை வச்சு செஞ்சுருப்பாங்க வேலைனா வேலை நான் அவ்வளோ வேலை பார்த்தாலும் என்னையை மட்டும் பாராட்டவே மாட்டேங்காங்க அந்த மேடம் ஏன் பாராட்ட மாட்டேங்க அந்த அக்கா ஏன் நீ பாராட்ட மாட்டேங்காங்கன்னு தெரிலன்னு சொல்லி நீங்கள் மனசளவில் டிஸ்டர்ப் ஆகிருப்பீங்க அந்தளவுக்கு ஒரு லாக்கை கொடுத்துருப்பாங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக நிறைய பிரச்சனையை சந்திச்சுருப்பீங்க மருத்துவ செலவுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக செலவழிச்சுருப்பீங்க ஒரு வீணாக போன வம்பு வந்து உங்களை கஷ்டப்படுத்தியிருக்கோம் நீங்கள் ரோட்டில் போகும்போது கூட தேவையில்லாமல் ஒருத்தர் பிரச்சனை பண்ணி அவனால் சில பிரச்சனைகளையும் சூழ்நிலைகளையும் நீ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு கூட சொல்லலாம் அப்போ நீங்கள் பர்ஃபெக்டாக இருந்திருந்தாலும் உங்களை கஷ்டப்படுத்துவதே ஒரு சில விஷயங்களில் உங்களுடன் இருப்பவர்கள் நோக்கமாகவே வச்சுருப்பாங்க ஸோ ஏன் அடிக்காந்திரல எப்படி அடிக்காந்தரலை ஆனால் அடி மட்டும் உழுது அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களில் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க ஸோ இந்த உணர்வுகளுக்கு எப்பயாச்சும் ஒரு விடுவு காலம் கிடச்சிருமா அப்படின்னு வருத்தப்படுற உங்களுக்கு நான் சொல்வது என்னென்னா கடந்த காலங்களில் சொன்னதெல்லாம் நடந்தது இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் நடந்தது என்று நீங்கள் உணர்ப்புமா ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கொடுங்க ஸோ இது வந்து கோச்சார கிரகங்களுடைய செயல்பாடு உங்கள் சுய ஜாதகமும் வலிமையாக இருந்துச்சுன்னா இது ஒரு ஓரளவுக்கு பாதிப்பு கொடுத்துருக்கோம் சுய ஜாதகம் வலிமையை இழந்திருந்தால் கட்டாயமாக உங்களுக்கு இந்த முழு பாதிப்பும் உங்களுக்கும் இருக்கும் என்பது க கிரகத்துடைய சூழ்நிலை அப்படிப்பட்ட தாக்கங்களையும் கவலைகளையும் சுமந்து கொண்டு வந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உண்டு குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன சிக்கல்கள் சின்ன சின்ன பிரச்சனை இருந்து வெளியே வர போகிறீங்க ரொம்ப நாளாக நீங்கள் கொடுத்து வச்ச பணம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது நீங்கள் நினச்ச விஷயம் உங்களை தேடி வந்து கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம் தங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்கி நம்ம என்ன தான் பண்ணாலும் நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு மதிப்பு கொடுக்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த உங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப நாளாக மருத்துவ செலவு செலவுச்சு காசை ஃபுல்லாக விரயம் பண்ணிட்டேன் இன்னமே விரயம் பண்ண என்ற காசே இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு மருத்துவ செலவில் உள்ள பிரச்சனை நீங்க போகுது அதே போல் உங்களை எப்போ பார்த்தா டார்கெட் பண்ணி உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த நபர்கள்லாம் காணாமல் போக போகிறாங்க கூட இருந்தவங்களாலும் சரி இல்லை எதுக்கு உட்காந்து எதிரியாக உட்காந்து உங்களுக்கு பாதிப்பு கொடுத்த நபர்களாக இருந்தாலும் சரி அவர்களெல்லாம் காணாமல் எந்த திசை பக்கம் போனாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன அடுக்கு மாடியில் போய் நீங்கள் குடியிருப்பதற்கான வாய்ப்பு உண்டு இல்லை அடுக்குமாடி பில்டிங் நீங்கள் விலைக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு வேதனைகளையும் கவலைகளையும் சுமந்து கொண்டிருந்த உங்களுக்கு சாதனைகளையும் வெற்றிகரமான ஒரு சூழ்நிலைகளையும் கிரகங்கள் கொடுக்கப் போகின்றன திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடைகள் திருமணம் முடியுமா முடியாதாங்கிற கவலைகள் இருந்த உங்களுக்கு திருமணம் முடித்து வைப்பதற்கான வாய்ப்புகள் அற்புதமாக நடக்கப் போகுது குழந்த பாக்கியம் கிடைக்குமா குழந்த பாக்கியத்துக்காக வேறு என்ன செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு உங்களுடைய கனவு மனை ஒற்றுமை மூலமாக மறுபடியும் மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கை என்று உருவாக்கி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு டெஸ்ட் பேபி கிடையாது அதனால தான் சொன்னேன் டெஸ்ட்டு பேபி மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் அந்த சூழ்நிலை ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் அது கிடையாது கனவு மனைவி ஒற்றுமை மூலமாக குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி கிடைத்து உங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் உத்தியோகத்தில் ஒரு இடமாற்றம் உண்டு உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு லாபம் உண்டு உங்களுடைய உத்தியோகத்தில் நீங்கள் ஒரு ஒரு ஓரளவு சம்பளம் வாங்கலாம் ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளம் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும் அது கிடைக்காமல் கவலைப்பட்டு இருந்த உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதை விட ட்ரபுள் ட்ரிபிள் மடங்கு கூட உங்களுடைய முதலாளிகள் உங்களுடைய உண்மையான உழைப்பை பார்த்து உங்களுக்கு கொடுப்பதற்கான சூழ்நிலை உண்டு கடின உழைப்பாளியில் மகர ராசிக்காரங்களும் ரிசபராசிக்காரங்களும் ஒன்றுமோடு இருப்பாங்க ரொம்ப ரொம்ப விசுவாசிகள் தன்னை உயர்த்தி விட்ட நபர்களை எந்த சூழ்நிலையிலும் மறக்காத நபர்கள் அப்படிப்பட்ட செயல்பாடு கொண்ட மகாராசி அன்பர்களுக்கு உறுதியாக ஒரு உயர்ந்த நிலையை போய் நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்பு உண்டு சனி பகவானும் சரி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உட்காந்துருக்காரு அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அமரப்போகிறார் அதுப்போ குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை கொடுப்பார் தன்னுடைய பார்வை மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுப்பார் ஸோ ராஜபகான் ராசிக்கு ரெண்டில் உட்காந்து உங்களுக்கு வந்து என்னென்னா நீங்கள் மனசுக்குள்ளே எதிர்பார்த்து அடுத்த கட்ட ந நிகழ்வு நடத்த வேண்டும் நினச்சிங்களோ அந்த நிகழ்வுகளை நடத்தி காட்டக்கூடிய செயல்பாடாக இந்த நிழல் கிரகங்கள் உதவப்போகுது அதேபோல் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு பல நாள் பல நாட்களாக முயற்சி எடுத்து வெளிநாடு போக முடியலன்னு நினச்சிக்கொண்டிருக்கும் உங்களுக்கு வெளிநாட்டு பயணத்துக்குரிய அற்புதமான வாய்ப்புகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போதுங்க ஸோ இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்குன்னா உங்களுக்கு யாராச்சும் புதுசாக ஒரு நபர்கள் கிடைக்காங்க புதிய உறவு கிடைக்கி அப்படின்னு சொல்லி சூழ்நிலையை வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா கவனமாக அந்த உறவோட ஃபுல் செயல்பாடை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்பிக்கை வைக்கணும் தேவையில்லாமல் அவங்க நல்லவங்களாக இருப்பாங்க நமக்கு நன்மை தான் செய்வாங்கன்னு சொல்லி கொஞ்சம் அதிக நம்பிக்கை வச்சிடக்கூடாது ஒரு கண்ணில் மூணு நாள் இன்னொரு கண்ணை திறந்து வச்சுட்டே தான் பார்த்துக்கணும் ஸோ அதெல்லாம் செஞ்சிங்கன்னா கரெக்டாக நல்லாயிருக்கும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் என்ன பண்ணுறாங்கங்கிறத அப்பப்போ வாட்ச் பண்ணுங்கள் அவங்களுடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அவங்களுடைய ப்ளஸ் மைனஸை கொஞ்சம் கேர் பண்ணுங்கள் அப்போ தான் வந்து அவங்க தேவையில்லாத விஷயங்கள மாட்டிக்கிற மாட்டாங்க உங்களுடைய முழு முயற்சிகளையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தன்னம்பிக்கையுடன் செய்தீர்கள் என்றால் மகர ராசினர்களுக்கு அற்புதத்தையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையில் பெரிய முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக கோச்சார ரீதியாக கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்பது நிதர்சனமான உண்மை கடவுளருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் மனைவி விலக பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று தவறான உறவிலிருந்து முழுவதும் திரும்பி வர புதையல் எடுக்க அரசியலில் முன்னேற்றம் காண கேரள முறையில் பிரசன்னம் பரிகாரம் பூஜைகள் மூலமாக நூறு சதவீதம் தீர்வு காண உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் ஞான ುರು ಅವರೇ